ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் ஐம்பத்தி ஆறு பதினொன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மிக அருமையான வேத வசனம். இந்த வேதத்தின் கடைசி பகுதியில் ஒரு கேள்வி இங்கு கேட்கப்பட்டிருக்கிறது, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று. நாம் மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் மனிதர்களை பார்த்து அநேக பயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் இங்கே வேதவாசனம் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில் பயம் இருக்கிற அந்த பயம்தான் அநேகரை அழித்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அறிக்கை செய்ய வேண்டிய வார்த்தை தே தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளிலும் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று அறிக்கை செய்யும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த பயங்கள் நம்மை விட்டு விலகிவிடும். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் பயந்து கொண்டிருந்தோம் என்றால் எதையும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியாது, எந்த ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொள்ள முடியாது. அதற்கு பதிலாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நாம் நம்ப வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் சொல்லுகிற காரியங்கள் அநேகர் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தேவனை நம்பும்படியாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனை நம்பும்போது நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்கள், நாம் தேவனை நம்பும்போது நாம் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளிலும் தேவனை நாம் நம்பி வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனிதனை நம்பும்போது அநேகர் அநேகருடைய வாழ்க்கையில சகலவித ஆசீர்வாதங்களையும் இழந்துவிட நேரிடும். ஆனால் தேவனை நம்பும்போது நமக்கு அநேக ஆசீர்வாதங்களும் நன்மைகளையும் தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தாவீது இங்கே என்ன சொல்லுகிறார் என்றால், நான் பயப்படேன் என்று சொல்லியிருக்கிறார். பயம்தான் அநேகருடைய வாழ்க்கையில மிகவும் அதிகமாக இருக்கிறார். ஆனால் நான் தாவீது அறிக்கை செய்யும்போது பயப்படேன் என்று சொல்லியிருக்கார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் மனிதனை பார்த்து பயப்படாதபடிக்கு, மனிதன் இன்றைக்கு அநேக தீமைகளை மனிதர்களுக்கு மனிதர்கள் அநேகர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தேவனை நம்பும்போது, தேவனுக்கு நாம் பயப்படும்போது மெய்யாகவே இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனிதர்களுக்கும் பயப்பட தேவையில்லை. எந்த காரியங்களை குறித்தும் நாம் பயப்பட தேவையில்லை. அநேகருடைய வாழ்க்கையில சூனியங்கள், மந்திரங்கள், அநேக மனிதர்கள் தீங்குகள், ஒருவருக்கொருவர் தீங்குகளை இழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரை நான் நம்பும்போது எந்த ஒரு காரியமும் நம்மை அணுகாது. நாம் பயப்படாதபடிக்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். தாவீது அவருடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தபோது கூட அவர் பயப்படாதபடிக்கு எல்லாவற்றையும் தைரியமாக எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவனை நம்பும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எந்த சூழ்நிலை பார்த்து பயப்படாதபடிக்கு தேவனை நம்பி எல்லாவற்றையும் ஜெயமாக வெற்றியாக முடிப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஒவ்வொரு நாளிலும் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாம் அறிக்கை செய்ய வேண்டும். தேவன் நம்மோடு இருக்கையில் மனிதர்கள் நமக்கு விரோதமாக எதையும் செய்ய முடியாது. அதனால் தேவனை நம்பி தேவ பயத்தோடு கூட வாழ்வோம். இந்த உலகத்தில் வருகிற எல்லா பயத்தையும் தேவன் நமக்கு விலக்கி நமக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில பயத்தை நீர் புறம்பே தள்ளி தேவ பயத்தோடு கூட வாழ்ந்து உம்மை நம்பியிருக்க நீர் இந்த வசனத்தின் மூலம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை பார்த்து நாங்கள் பயப்படாதபடிக்கு உம்மை நம்பி உமக்கு பயந்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அநேகருடைய வாழ்க்கையில பயம் அவர்களை அழித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில நாம் தேவனை நம்பும்போது மெய்யாகவே கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்று அநேகருடைய உள்ளத்தில் இருக்கிற பயங்களை நீக்கி தாவீதை போல உம்மை நம்பி நான் பயப்படேன் என்று சொல்லி அறிக்கை செய்து தேவனோடு கூட ஐக்கியமாக இருக்க தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.